Hi friends, welcome to Sanjana Vlogs. நான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம கோல்டு ஜுவல் பிளட்ஜ் பண்ணி அடகு வச்சு அதில் வர காசு பெஸ்ட்டாக இல்லைனா பர்சனல் லோன் எடுக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான் பர்சனல் லோன் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்படி சிஸ்டர் பர்சனல் லோன் எடுத்தீங்க, பர்சனல் லோன் ஈஸியாக கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு. எனக்குமே அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கல சிஸ்டர். பர்சனல் லோன் இப்போ என்னோட நேமில் நான் எடுக்கலை. அதுக்கு முதல்ல என்னென்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வேணும் நான் சொல்லிடுறேன். பர்சனல் லோன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு முக்கியம் உங்களோட சேலரி, ஓகேங்களா? இப்போ என்னோட சுச்சுவேஷனை நான் சொல்கிறேன். என்னோட சேலரி 25,000, ஓகேங்களா? என்னோட சேலரி 25,000. அது இல்லாமல் நான் வந்து gold loan எடுத்திருக்கேன் இல்லையா, என்னோட பேரில் 5.5 lakhs வந்து gold loan எடுத்திருக்கேன். இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, என் சம்பளம் இவ்வளோ தான், என்னால் முடிஞ்ச அளவு தான் வட்டி கட்ட முடியுது, முதல்ல கட்ட முடியல. அதனால் நான் gold loan எடுத்திருக்கேன். இந்த லோன் வந்து எனக்கு சிபில் ஸ்கோரில் அடி வாங்குது, ஓகேங்களா? சிபில் ஸ்கோர் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சிபில் ஸ்கோர்னால் என்னென்னா, நம்ம எதனா ஒரு கடன் வாங்கிட்டு ஒழுங்காக கட்டுறோம், இல்லைனா வந்து நம்ம ஏதாவது ஒரு ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கோம், ஒழுங்காக கட்டிகிட்டு இருக்கோம், அந்த மாதிரி எதனா ஒரு லோன் வாங்கி ஒழுங்காக கட்டினா சிபில் ஸ்கோர் வந்து அதிகமாகும், ஓகேங்களா? இல்லைனா நம்ம பெரும்பாலும் எதுவுமே எடுக்கலைனா கூட ஒரு ஆவரேஜாக மாட்ரேட்டாக வந்து இருக்கும், ஒரே நிலைமையிலேயே இருக்கும். இதுவே நம்ம எதனா எடுத்து ஒழுங்காக கட்டலைன்னா சிபில் ஸ்கோர் கம்மியாயிடும், சிபில் ஸ்கோர் கீழே இறங்கிட்டே போகும். சரி ஓகே சிஸ்டர், சிபில் ஸ்கோர் சொல்கிறீங்க, எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 720க்கு மேலே இருக்கணும்னு பார்க்குறாங்க, ஓகேங்களா? 720க்கு மேலே உங்கள் சிபில் ஸ்கோர் இருந்துச்சுன்னா உங்களால் பர்சனல் லோன் எடுக்க முடியும். என்னால் எடுக்க முடியல, நான் ஏன் ரீசன் சொல்லிட்டேன். என்னோடய சம்பளமும் ரொம்ப கம்மி, லோனும் கோல்டு லோனும் எடுத்திருக்கேன். அதனால் என் சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குது, என்னால் லோன் எடுக்க முடியும். ஆனால் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வருது. இன்ட்ரெஸ்ட் வந்து 19% இன்ட்ரெஸ்ட் சொன்னாங்க. எதுக்கு? பர்சனல் லோன் எடுக்கிறதுக்கு, ஓகேங்களா? 19%ன்றது ரொம்ப அதிகம். ஏன்னா நான் இப்போ பேங்க்கில் கோல்டு லோன் வச்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9.75% இதுதான் வந்து இன்ட்ரெஸ்ட்டு கோல்டு லோனுக்கு, ஓகேங்களா?
கோல்டு லோனுக்கு இவ்வளோ தான் வந்து வாங்குறாங்க. இதுவே பர்சனல் லோனுக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு 19% இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருந்தாங்க. என்னால் அவ்வளோ காசுலாம் கட்ட முடியாது அப்படின்னு நான் என்னோட பேரில் லோன் எடுக்கலை. ஓகேங்களா? அப்போ எப்படி எடுத்திருக்கேன்னா, ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்ட் எடுத்திருக்காரு பர்சனல் லோன். ஆனால் அவரோட பேரில் எடுக்கலை, அவரோட கசின் பேரில் தான் எடுத்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 11.75% இந்த இன்ட்ரெஸ்ட்க்கு எடுத்திருந்தார். இந்த இன்ட்ரெஸ்ட்க்கு பர்சனல் லோன் எடுத்திருந்தார் என் ஹஸ்பண்ட். இப்போது அதே லோனில் எனக்கு டாப் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க 6 லேக்ஸுக்கு. ஓகேங்களா? 6 லட்சத்துக்கு. இப்போது நம்ம ஏற்கனவே ஒரு கடன் வாங்கியிருக்காங்க, அதுக்கு மேலே அதுலேயே இன்னொரு டாப் அப்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். இன்னொரு காட்டி நம்ம கடன் வாங்குறது, வாங்கின அமௌண்ட்லேயே. அது வந்து நான் இப்போ 6 லேக்ஸ்க்கு எடுத்திருக்கேன். என்ன பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 11.55% பர்சனல் லோன் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது வந்து லாபமா நஷ்டமா சிஸ்டர்? எதனால பர்சனல் லோன் எடுக்கலாம் அப்படின்னா, இப்போது இந்த இன்ட்ரெஸ்ட் பாருங்கள், இந்த இன்ட்ரெஸ்ட் பாருங்கள், எங்கேக்கு எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இப்போது 11.55% அப்படின்னு போட்டு இந்த 6 லட்சத்துக்கு எனக்கு ப்ராசஸிங் ஃபீ, ப்ராசஸிங் ஃபீனா முதல்ல நம்ம வந்து டாக்குமெண்ட்லாம் கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து அவரோட டாக்குமெண்ட்ஸ்லாம் செக் பண்ணுவாங்க. அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு சேலரி ஸ்லிப் கொடுப்பாங்க. சேலரி ஸ்லிப் கொடுப்பாங்க. 3 மாதம் சேலரி ஸ்லிப்பு, பே ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். இந்த பே ஸ்லிப் 3 மாதம் பே ஸ்லிப் கொடுப்பாங்க. சேலரி ஸ்லிப்பு 3 மாதம் பே ஸ்லிப் அதாவது கொடுக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டு, அவங்களோட பிஎஃப் அக்கௌண்ட் இருக்கும் இல்லையா, அந்த பிஎஃப் அக்கௌண்ட்டு அந்த நம்பர், பிஎஃப் அக்கௌண்ட் நம்பர், அதுக்கப்புறம் அவரோட யூஏஎன் நம்பர், எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் விழுது, எந்த கம்பெனிலேருந்து பணம் விழுது அப்படின்ற யூஏஎன் நம்பர். இப்போது இன்கேஸ் அது வந்து சேலரி ஸ்லிப்பில் மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அவங்க ஃபார்ம் 16 வந்து கொடுக்கணும். ஃபார்ம் 16A, 16B இந்த மாதிரி பார்ட் ஏ பார்ட் பின்னு இருக்கும். இது வந்து அவங்க கொடுக்கணும். ஓகேங்களா? இது இல்லாமல் என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார், பேன் கார்டு கொடுக்கணும். இது வந்து மேண்டேட்டரி கிடையாது இப்போதைக்கு. ஏன்னா ஆல்ரெடி அவங்க அந்த பேங்க்கில் தான் வந்து அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, இந்த சேலரி அக்கௌண்ட்டாகவே இருக்குது. இது எந்த பேங்க்கை அவங்க எனக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா HDFC பேங்க்கில் எடுத்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி இன்னொரு பேங்க்கு ஐடிஎஃப்சி, ஐடிஎஃப்சி கிடையாது, இன்னொரு பேங்க் சொன்னாங்களே, ஆக்சிஸ் பேங்க் தான். ஆமாம், ஆக்சிஸ் பேங்க் வந்து பார்த்திங்கன்னா லோ இன்ட்ரெஸ்ட்டில் இதே மாதிரி அவங்களும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நாங்கள் இப்போ எடுத்துருக்கிறது வந்து HDFC பேங்க்கில் தான் எடுத்திருக்கோம். ஆதார், பேன் கார்டு கொடுக்கல, ஏன்னா ஆல்ரெடி அது லிங்க்கில் இருக்குது. இது மூணும் வந்து மேண்டட்டரி. நீங்கள் கொடுக்க போகிறதா இருந்தால் நீங்கள் இந்த மூணுமே உங்ககிட்ட இருக்கான்னு பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போது இந்த ப்ராசஸிங் ஃபீ வந்து எவ்வளோ போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,670 ரூபா. இது வந்து ப்ராசஸிங் ஃபீயாக போட்டாங்க. அதாவது 50,000 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு மேலே வாங்கினா 6,670 ரூபா. 50,000 ரூபாய்க்குள்ளே இருந்ததுன்னா 4,000 சில்லற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் 50,000 ரூபாய்க்குள்ளே இருந்ததுன்னா ப்ராசஸிங் ஃபீ கம்மி. ஆனால் பர்சன்டேஜ் பார்த்தீங்களா எனக்கு எவ்வளோ இருக்குது? 19%. அதனால தான் நான் இந்த இதுக்கு வந்து வந்தேன். சரிங்களா? அவங்க வந்து ப்ராசஸிங் ஃபீ வந்து அதிகம், ஆனால் பர்சன்டேஜ் வந்து கம்மி. இப்போ ஓகே, இப்போ இதுக்கு வந்து இந்த 6 லட்சத்துக்கு இந்த processing fee okay, stamp duty வந்து 200 ருபீஸ். இது இவ்வளோ தான் வந்து முன்னாடி வந்து எடுத்துக்கிறாங்க. இது ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த காசு போகல, இது எனக்கு போயிட்டு எனக்கு அக்கௌண்ட்டில் வந்து விழுந்திருந்தது. ஓகேங்களா? இந்த 6 லட்சத்தில் இந்த 6,870 ரூபா போக மிச்சம் இப்போ தான் நினைக்கிறேன். இந்த காசு தான் வந்து கிரெடிட் ஆயிருந்தது அவருக்கு. அவர் என்ன பண்ணார், இந்த காசு எனக்கு அப்படியே அனுப்பி விட்டுட்டாரு என்னோடய அக்கௌண்ட்டுக்கு. இப்போது என்னோடய அக்கௌண்ட்டுக்கு இந்த காசு வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த காசு நான் 3 வருஷத்துக்கு போட்டிருக்கேன். இஎம்ஐ எத்தனை வருஷம் போட்டிருக்கேன்? 3 வருஷம் போட்டிருக்கேன். டென்யூர் பீரியடு 36 மாதத்துக்கு கட்டணும். இதை நான் 36 மாதத்துக்கு கட்டணும். இதை நான் வேறு எதுவுமே நான் கட்டுற மாதிரி இல்லை. வெறும் நான் இதை மட்டும் கட்டி முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இருக்கேன். 36 மாதத்துக்கு எவ்வளோ இஎம்ஐ கட்டணும்னு பார்த்தீங்கன்னா 19,800 ரூபா. ஓகேங்களா? 19,800 ரூபா 36 மாதத்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது 7,12,000 வந்தது. ஓகேங்களா? அப்போது உங்களுக்கு வட்டி மட்டும், இன்ட்ரெஸ்ட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 1,12,000 வட்டி மட்டும் நம்ம கட்டியிருப்போம். இது வந்து லாபமா நஷ்டமா அப்படின்னா கண்டிப்பாக கோல்டு லோனை கம்பேர் பண்ணும்போது பர்சனல் லோன் நமக்கு லாபம் கிடையாது.
மொதல் விஷயம் ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த 1,12,000 அது இல்லாமல் முதல்ல கொடுத்த 6,850, இது ரெண்டும் சேர்த்திங்கன்னா எவ்வளோ ஆயிடுச்சு? 1,20,000 ஆயிடுச்சா? அப்போது 1,20,000 உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவே போகுது. வெறும் இன்ட்ரெஸ்ட்டு மட்டும் 1,20,000 நீங்கள் வாங்கின காசுக்கு இல்லாமல் கட்டியிருக்கீங்க. ஆனால் நான் எதுக்காக இதை வாங்கினேன்னா, நான் ஏற்கனவே வச்சுருந்தேன் பார்த்தீங்களா என்னோடய ஜுவல்ஸு, அதை மீட்கிறதுக்கு தான். அந்த ஜுவல் லோனை வேணாம் அப்படின்னு சொல்லி மீட்கிறதுக்கு தான். நான் தான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம ஜுவல் லோன் எடுத்து இன்னொரு ஜுவல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. என்னால் ஏன் இப்போ பண்ண முடியலன்னா ஒரு சில காரணம் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டே தான் வருவேன். ஆனாலும் இப்போ கொஞ்ச நாளாக கட்ட முடியல. ஆனால் நம்பிக்கை விடலை, கண்டிப்பாக நான் கட்டிடுவேன் நம்பிக்கை இருந்தது. இருந்தாலும் நான் எதுக்காக பர்சனல் லோன் போனேன்னா, இப்போது என்கிட்ட ஒரு நகை கூட கிடையாது. ஒரே ஒரு நகை கூட இல்லை. ஓகேங்களா? இப்போது என் தங்கச்சிக்கு கல்யாணத்துக்காக பார்த்துட்ருக்கோம். அவங்களுக்கு கல்யாணம்னு ஒன்று ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா என்கிட்ட போடுறதுக்கு நகை கிடையாது. அதனால தான் இந்த லோன் நான் இப்போது அவசியமாக எடுத்தேன். சரிங்களா? இது வந்து நான் கசின், அவரோட என் ஹஸ்பண்டோட கசினுக்கு நான் மாதம் மாதம் காசு கொடுத்து அடைச்சிடுவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இந்த லோன் எடுத்தேன். இந்த மாதிரி உங்களுக்கு யாருன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா, ரொம்ப அவசியம் தேவை அப்படின்னு இருந்ததுன்னா, ஏன் நான் வந்து எடுக்கவே கூடாதுன்னு தான் இருந்தேன். ரொம்ப எனக்கு இஎம்ஐ இந்த மாதிரி லோனில் மாட்டுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனாலும் என்னால் இது வந்து ரொம்ப பெரிய தொகை. இந்த 5.5 லட்சன்றது ரொம்ப பெரிய தொகை. இந்த சம்பளத்தை வாங்கிட்டு என்னால் இந்த காசை கட்ட முடியாது. கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அந்த டைம் வரும் வெயிட் பண்ண முடியாது. இப்போ எனக்கு தேவை சீக்கிரமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்தேன். அதே மாதிரி சீக்கிரமாக முடிச்சிடணுன்றதுக்காக தான் 3 வருஷத்துக்கு போட்டிருக்கேன். என் சம்பளத்தில் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா எனக்கு இதுக்கே போயிடும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஒரு 5,000 ரூபா ஒன்று சீட்டு போட்டுட்ருக்கேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு என் சம்பளம். இது இல்லாமல் நான் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறத வச்சு தான் வேறு எதனா நான் சேவ் பண்ணுறதோ, இல்லை என் வீட்டு செலவை பார்க்குறதோ, எனக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிறதோ, அது வந்து நான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன் இல்லையா, அதுலேருந்து தான் நான் வந்து எடுத்துப்பேன். இப்போது என் சம்பளத்துலேருந்து இவ்வளோ தான் பண்ண முடியுதுனால என் சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ண என்ன பண்ணுறதுன்னு வழி பார்ப்பேன். அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட்டு கம்பெனி எதனா மாற முடியும் அப்படின்னா அதுவும் நான் மாறிடுவேன். அதுவும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் என்ன பண்ணுறேன், என்ன பண்ண போகிறேன், எப்படி பண்ணலான்னு. ஏன்னா காலத்துக்கும் ஒரே சம்பளம் வாங்கிட்டு குறைஞ்ச சம்பளமே வாங்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நினச்சா நம்ம வேலையை மாற்ற முடியும், நம்ம எதிர்காலத்தை மாற்ற முடியும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்கள் முன்னாடி இருக்கேன். ஏன்னா நான் வந்து 9,000 ரூபா சம்பளத்துக்கு தாங்க வேலை செஞ்சிட்ருந்தேன்.
2017, 18, 18. அப்போ வந்து 9,000 சம்பளத்துக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து ரொம்ப அதிகமாக சம்பாரிச்சில்ல. ஆனால் நான் இப்போது என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஒரு ஃப்ரெஷராக தான் இப்போது 25,000 வாங்குகிறேன். நான் இப்போ வேலை செய்கிறதுல எனக்கு எந்த ஒரு முன் அனுபவமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் ஒரு ஃப்ரெஷர். நார்மலாக ஒரு டிகிரி படிச்சுட்டு போனால் என்ன சம்பளமோ அந்த சம்பளம் நான் வாங்கிட்டுருக்கேன். ஆனால் போக போக நிறையா வாங்குவேன், எனக்கு தெரியும். ஆனால் நான் அதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஃபீல்டு மாறத்துக்கு. அதாவது நான் முதல்ல டீச்சராக இருந்தேன், ஓகேங்களா? மேக்ஸ் டீச்சராக இருந்தேன். இப்போது நான் என்ன ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு அது ரிவீல் பண்ணணுமா வேணாமா அப்படின்ற ஒரு மாதிரி இருந்தது. உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் வந்து வேலையை பற்றி கேட்குறீங்க. நிஜமாவே உங்களுக்கு வேலைக்கு போகணும், முன்னேறணும், நம்ம லைஃப்பை மாற்றிக்கணும், நம்ம கரியரை மாற்றணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். டீச்சராக இருந்து இப்போ நான் வேறு ஒரு பொசிஷனுக்கு போயிருக்கேன். ஆனால் இப்போ ஃப்ரெஷராக தான் நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எனக்கு 25,000 வாங்குறேன். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் கொஞ்சம் நல்லாவே வாங்குவேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நான் என்னோடய பர்சனல் லோன் டீட்டெயில்ஸ் பற்றி நான் சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன். இல்லை சிஸ்டர் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள், இல்லை வேறு எதனா இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.